தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்கம் தனுஷுக்கு வச்ச செக். தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்கள் கூட்டத்தில் ஒரு சில முக்கியமான முடிவுகள் எடுத்திருக்காங்க. இந்த முக்கியமான முடிவுகளுக்கு பின்னால் முழுக்க முழுக்க தனுஷ் தான் இருக்காருன்னு சொல்லப்படுது. அதாவது தனுஷோட செயல்பாடுகள் தான் அவங்களோட முடிவுக்கு முக்கிய காரணம்னு வெளிப்படையாக சொல்கிறாங்க. ஏன் இப்படி தனுஷ் அப்படி என்ன பண்ணாரு, ஏன் அவரை டார்கெட் பண்ணுறாங்க, அதை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். இந்த மீட்டிங்கில் அவங்க நிறைய முக்கியமான முடிவுகள் எடுத்திருக்காங்க. பெரிய நட்சத்திரங்கள் நடித்து திரையரங்குகளில் வெளியாகிற திரைப்படங்கள். இந்த மீட்டிங்கில் அவங்க நிறைய முக்கியமான முடிவுகள் எடுத்திருக்காங்க. பெரிய நட்சத்திரங்கள் நடித்து தியேட்டரில் வெளியாகிற திரைப்படங்கள் 8 வாரம் கழித்து தான் ஓடிடி தளத்துக்கு வரணும்னு ஒரு தீர்மானம் போட்டிருக்காங்க. இது ஏற்கனவே போட்ட தீர்மானம் தான். அது மட்டும் இல்லாமல் இப்போல்லாம் நடிகர்கள் ஒரு தயாரிப்பு நிறுவனத்துக்கிட்ட இருந்து அட்வான்ஸ் வாங்கிட்டு அதை முடிச்சு கொடுக்காம புதுசாக வர மற்ற நிறுவனங்கள் கிட்ட ஒப்பந்தம் போட்டு அவங்க படத்தில் வேலை செய்ய போயிடுறாங்க. இதனால ஏற்கனவே அட்வான்ஸ் கொடுத்த தயாரிப்பாளர்கள் பெரிய பொருளாதார இழப்பை சந்திக்கிறாங்க. அதனால் இனிமேல் எவ்வளோ பெரிய நடிகர் நடிகையாக இருந்தாலும் சரி, தொழில்நுட்ப கலைஞராக இருந்தாலும் சரி, ஒரு தயாரிப்பு நிறுவனத்துக்கிட்ட அட்வான்ஸ் வாங்கிட்டா அந்த திரைப்படத்தை முடிச்சு கொடுத்துட்டு தான் அடுத்த ப்ரொடக்ஷன் நிறுவனத்துக்கு வேலை பார்க்க போகணும்னு ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்திருக்காங்க. இப்படி ஒரு தீர்மானத்தை அவங்க எடுக்க மிக முக்கியமான காரணமே நடிகர் தனுஷ் தான்னு சொல்கிறாங்க. தனுஷ் ஏற்கனவே பல தயாரிப்பு நிறுவனங்கள்கிட்ட அட்வான்ஸ் வாங்கி வச்சிருக்கிறதாகவும், ஆனால் அந்த குறிப்பிட்ட நிறுவனங்களுக்கு படம் நடிச்சு கொடுக்காம அவர் பாட்டுக்கு அவர் வேலையை பார்த்துட்டு இருக்காரு. இதனால் அவருக்கு அட்வான்ஸ் கொடுத்த தயாரிப்பு நிறுவனங்கள் பயங்கரமாக பாதிக்கப்பட்டிருக்கு. அதனால் புதிய படங்களில் இனிமேல் தனுஷை புக் பண்ணணும்னா தயாரிப்பாளர்கள் சங்கத்தை கலந்து ஆலோசிச்சுட்டு அதன் பிறகு தான் புதிய படங்களில் தனுஷை புக் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. மேலும் நடிகர் நடிகைகள் தொழில்நுட்ப கலைஞர்களின் சம்பளம் செலவுகள் எல்லாமே வரையறை இல்லாமல் உயர்ந்திருக்கிறதாகவும், இதை சரி பண்ணணும்னா திரைப்படத்துறையை மறுசீரமைப்பு பண்ணணும்னு அந்த அறிக்கையில் சொல்லப்பட்டிருக்கு. இதை முன் வச்சு வரும் நவம்பர் 1ஆம் தேதி எல்லா விதமான படப்பிடிப்பையும் நிறுத்தணும்னு தயாரிப்பாளர் சங்கம் அறிக்கை நிறைவேற்றியிருக்கு. ஏற்கனவே நடிகர் விஷால் நடிகர் சங்க தலைவராக இருந்தப்போ தயாரிப்பாளர் சங்கத்துக்கு 12 ரூபாய் இழப்பு ஏற்பட்ட காரணத்தினால தயாரிப்பாளர்கள் சங்கம் விஷால் நடிக்கிற புதிய படங்களுக்கு நிறைய கட்டுப்பாடுகளை அறிவித்த நிலையில அடுத்ததா நடிகர் தனுஷ் படங்களுக்கும் இப்போ கட்டுப்பாடு விதிச்சிருக்காங்க. நடிகர் சங்கம் வன்மையாக கண்டிச்சிருக்காங்க. இப்படி நடிகர்களுக்கு கட்டுப்பாடு விதிக்கும் தயாரிப்பாளர் சங்க தீர்மானங்களை நடிகர் சங்கம் வன்மையாக கண்டிச்சிருக்காங்க. இது குறித்து நடிகரும் நடிகர் சங்க பொருளாளருமான கார்த்தி என்ன சொல்லியிருக்காருன்னா, தனுஷ் மேலே இதுவரை எந்த தயாரிப்பாளரும் புகார் கொடுக்கல. தனுஷ் தொடர்ந்து புதிய படங்கள்ல பணியாற்ற முடியாத சூழலை உருவாக்குறது ரொம்ப தவறான ஒரு விஷயம். ஏன் இப்படி ஒரு முடிவு எடுத்தாங்கன்னு எங்களுக்கு புரியல. அது மட்டும் இல்லாமல் ஷூட்டிங்கை ஸ்டாப் பண்ண போறோம்னு சொல்றதெல்லாம் ரொம்ப பெரிய தப்பு. இது தொழிலாளர்கள் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். அது எப்படி இவங்க மட்டும் தனியால முடிவு செஞ்சாங்கன்னு எனக்கு புரியலன்னு கார்த்தி சொல்லியிருக்காரு. அதே மாதிரி நடிகர் சங்கத்தை கலந்தாலோசிக்காம இவங்களா எப்படி ஒரு முடிவு எடுக்கலாம், புதிய படங்களை ஒப்பந்தம் பண்றதுக்கு தடை விதிக்கிறதெல்லாம் ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயம்னு நடிகர் கருணாசும் தயாரிப்பாளர் சங்கத்தை வன்மையாக கண்டிச்சிருக்காரு. இதுவே தனுஷ் சூப்பர் ஸ்டாரோட மருமகனாக இருந்திருந்தா இப்படி ஒரு தீர்மானத்தை தயாரிப்பாளர் சங்கம் போட்டிருப்பாங்களா? நிச்சயமா மாட்டாங்க. ஆக மொத்தம் தயாரிப்பாளர் சங்கத்தால் தனுஷ் டார்கெட் செய்யப்படுறாருன்னு தெளிவாக தெரியுது. ஆக தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்கத்துக்கும் நடிகர் சங்கத்துக்கும் இடையே ஒரு பனி போர் துவங்கியிருக்கு. இது எப்படி முடியும்னு பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.